வாழ்வில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் பிறர் உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாயிருங்கள். பிறர் உங்களை விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இருங்கள். பிறர் உங்களை பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாமல் இருங்கள். பிறர் உங்களை உதாசீனம் செய்யும் போது உடைந்து விடாமல் இருங்கள். நீங்கள் தோல்வியை சந்திக்கும் போது எழுந்து நில்லுங்கள். நீங்கள் வெற்றி பெறும் போது பணிந்து நில்லுங்கள். பிறர் உங்களை காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். ஒரு முட்டாளின் நட்பு ஆபத்தானது. அதைவிட ஆபத்தானது முட்டாளிடம் விரோதமாயிருப்பது. உங்கள் மீது உண்மையான அக்கறை இல்லாதவர்கள் உங்களிடம் உங்கள் நலன் பற்றி விசாரித்தால் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். சிலருக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை விட நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதே முக்கியம். நீங்கள் ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் இந்த இரண்டில் ஒன்று நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். ஒன்று, வாழ்நாள் முழுவதும் அவர் உங்களுடன் வருவார், அல்லது அவர் கற்றுத்தந்த பாடம் உங்களுடன் வரும். நீங்கள் நீண்ட காலம் ஒருவருடன் இருக்க விரும்பினால் அளவுடன் பழகுங்கள். அந்த அன்பு அதீத ஆபத்தை தரும். நீ தேவைப்படும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நீ தேவையில்லை என்றால் உன் சிறிய தவறும் பெரியதாய் உருமாறும். நம்மை பெற்றவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம் அன்பாய் பழகு, நேர்மையாய் இரு என்பது. ஆனால் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தந்த பாடம் அன்பாய் இருந்தால் உதாசீனப்படுத்தப்படுவாய், நேர்மையாய் இருந்தால் நிராகரிக்கப்படுவாய் என்பது. அன்று கற்றதை நம்மால் மறக்கவும் முடியவில்லை, இன்று கற்றதை நம்மால் ஏற்கவும் முடியவில்லை. விட்டுப்போன உறவையும் கெட்டுப்போன உணவையும் தூக்கி எறிந்தால்தான் மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. உங்கள் மௌனத்தை விட உங்கள் வார்த்தைகள் சிறந்தவை என்று நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே பேசுங்கள். தேவையில்லாமல் உங்கள் வார்த்தைகளை தேவையில்லாதவர்களிடம் வீணாக்காதீர்கள். உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு. ஏனென்றால் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷம் கொள்ள மாட்டார். வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. ஒரு சூழலோ அல்லது மனிதரோ உங்களுக்கு உகந்ததல்ல என்று உங்களுக்கு தெரிந்தால் அங்கிருந்து உடனடியாக வெளியேறுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லது. கவலைகள் எங்கிருந்து வந்தால் என்ன, புன்னகை உன்னிடத்தில் தான் உள்ளது என்பதை மறக்காதே. உன் ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னையே அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் காப்பாற்றுவார்கள் என நினைக்காதே. அடிக்கடி ஒரே தவறை செய்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்காதீர்கள். நீங்கள் மன்னித்து பழகிவிட்டால் அவர்கள் தவறு செய்வதையும் பழக்கமாக்கிக் கொள்வார்கள். அதிகம் பேசவும் கூடாது, அமைதியாகவும் இருந்துவிடக்கூடாது. இரண்டுமே வாழ்க்கைக்கு ஆபத்து. பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். சாயம் தடவிய சொற்கள் விலை அதிகமாக இருக்கலாம், ஆனால் உண்மையான வார்த்தைகள் விலை மதிக்க முடியாதவை. நீ விழும்போது உனக்கு முதலில் ஓடி வந்து உதவி செய்பவன் ஏற்கனவே வலியினை உணர்ந்தவனாய் இருப்பான். நிறம் பார்த்து வரும் அன்பு நிரந்தரம் இல்லை, மனம் பார்த்து வரும் அன்புக்கு மரணம் இல்லை. சினம் வர வேண்டிய இடத்தில் சிரிப்பவன் வேறு திட்டம் வைத்திருக்கிறான் என்று அர்த்தம். நீ சிந்திய கண்ணீரும் நீ பட்ட கஷ்டமும் சில மனிதர்களுக்கு இன்று வேடிக்கையாக இருக்கலாம். அதன் வலியை அவர்களே உணரும் நாள் ஒன்று வரும். ஒருவரை பழிவாங்க அறிவை தவிர எந்த ஆயுதமும் தேவையில்லை. நீ யாரை பழிவாங்க வேண்டுமோ அவர்களை விட நீ உயர்ந்து காட்டுவதே சிறந்த பழிவாங்குதல். வாழ்வில் பாதி மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரே இடம் அவர்களின் கற்பனையில் மட்டுமே. கோடி கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் மங்கி விடுவதில்லை. கருங்கற்களுக்கு மத்தியில் எப்போதும் வைரக்கல்லை போல இருங்கள். உன் சோம்பலை நீ துரத்திவிட்டால் உன் சாம்பல் கூட இந்த உலகில் சாதனை படைக்கும். கடினமாக உழைக்கும் எல்லோரும் வெற்றி பெறுவதில்லை. கடின உழைப்பை எங்க போட வேண்டும் என்று தெரிந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். பலமுறை தட்டியும் திறக்காத கதவை உடைக்கலாம் தான், ஆனால் எந்த கதவை உடைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளாமல் தான் வாய்ப்புகளை தவற விடுகிறோம். உங்கள் இறுதி இலக்கு என்னவோ அதற்காக தினசரி முழு மனதுடன் சிறிதளவேனும் நேரத்தை கொடுத்திருக்க வேண்டும். மிக நேர்த்தியாக ஒரு விஷயத்தை செய்வதற்கான ஒரே வழி செய்வதை நேசித்து செய்வது மட்டுமே. மனம் விரும்பாமல் செய்கின்ற எந்த ஒரு செயலும் மகுடம் சூடாது. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது எல்லாம் நடக்கும். வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய். நீ எதிர்பார்க்கும் வாழ்வு உனக்கு நிச்சயம் கிடைக்கும். முன்னேறி செல்வதா அல்லது முன்னேற்றத்தை நோக்கி செல்வதா என்று குழம்பாதீர்கள். முன்னேறி செல்லுங்கள், அதுவே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். உன்னை சுற்றி நிகழும் நிகழ்வுகள் எதையும் சாதாரணமாக நிகழ்பவை அல்ல. எல்லாம் உன்னை சாதிக்க வைக்கவே நிகழ்கிறது. வெளிச்சத்திற்கு ஏற்றவாறுதான் நிழல் விழும். அது போலவே உன் முயற்சிக்கு ஏற்றவாறுதான் வெற்றியும் தோல்வியும் வரும். உன்னிடம் இருப்பதை பத்திரப்படுத்து, பாதுகாத்து வை. அவசியம் என்றால் மட்டும் வெளிப்படு, இல்லை என்றால் மறைவாயிரு. உன் சிந்தனைகளை அலைபாய விடாதே. நொடிப்பொழுதில் எது வேண்டுமானாலும் நிகழலாம். நகர்வுகளையும் நிகழ்வுகளையும் கண்டு திகைக்காதே. வரும் முன் நிதானிக்க கற்றுக்கொள். ஒருவேளை வந்தால் அது எதுவாயினும் அதை எதிர்கொள்.
தவறான பாதையில் வெறிகொண்டு ஓடுபவனை விட சரியான பாதையில் வீறு கொண்டு நடப்பவனே எளிதில் வெற்றி பெறுகிறான். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று சொல்லிவிடுங்கள். இது போல பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். உன் நிலைமைக்கு மேல் நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேல் ஆசை வந்தால் உன்னது நிலைக்காது. நம்பிக்கை என்னும் ஒளி நமக்கு முன்னால் இருந்தால் பலம் என்னும் நிழல் நமக்கு பின்னால் போய்விடும். வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், அதை நழுவ விடாதீர்கள். வாழ்க்கை ஒரு கடமை, அதை நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை ஒரு லட்சியம், அதை சாதித்து காட்டுங்கள். வாழ்க்கை ஒரு சோகம், அதை தாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு போராட்டம், அதை வென்று காட்டுங்கள். வாழ்க்கை ஒரு பயணம், அதை நடத்தி முடியுங்கள். நாம் இதோடு நம் கதை முடிந்தது என கருதும் சமயத்தில்தான் பிரபஞ்சம் நமக்கு ஒரு பிரம்மாண்டமான தொடக்கத்தை தர இருக்கிறது. நாம் தான் அதை அடையாளம் கண்டு நம்பிக்கையோடு முயற்சி செய்ய வேண்டும். பிரபஞ்சம் நல்ல சந்தர்ப்பங்களை காட்டுமே தவிர ஊட்டிவிடாது என்பதை நினைவில் வையுங்கள். எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையும் உழைப்பையும் முன்வைத்துச் செல். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ இருப்பாய். மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழி சொல்லுக்கும் செவி சாய்த்தால் நல்ல காரியங்கள் எதையும் உன்னால் செய்ய முடியாது. நீ அள்ளி கொடுக்க தயாராக இரு. பிரபஞ்சம் உனக்கு வாரி இறைக்க தயாராக இருக்கும். நீ கொஞ்சமும் விரும்பாத துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னிடம் வரும்போது நீ விரும்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன்னை வந்து சேராதா என்ன? நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.